ஓபிஎஸ் பிரிந்தது பிரிந்ததுதான் இனி சேர்வதற்கு சாத்தியம் கிடையாது கட்சியை எப்போது எதிரிகளிடம் அடமானம் வைத்தாரோ கட்சியின் தலைமை கழகத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோவிலை என்று அவர் உடைத்தாரோ அவருக்கு அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி விமான நிலையத்தில் தெரிவித்தார் அது நான் ஏற்கனவே நேற்றைக்கு முன்தினம் மாண்முக உள்துறை அமைச்சர்களை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகள் பல்வேறு திட்டங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்றன அதில் தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமே நேற்றைக்கு முன்தினமே

பேர அண்ணா காலத்திலும் சரி புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் சரி மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி தமிழகத்தில் இருமொழிகள்களை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாடு அதையே தொடர வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்தி மனு கொடுத்திருக்கிறார்

தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடியை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது நிறைய பேர் அணைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய அணைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க இங்கே எழுந்திருக்காங்க அங்கே நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்குறாங்க அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் இணைச்சிருக்காங்க தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து புரியுதுங்களா பல்வேறு கட்சியிலிருந்து விலகி

அதே மாதிரி மீனவர்கள் இன்றைக்கு நேற்றைகளில் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள் அந்த மீனவர்களை காக்க வேண்டும் மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி அம்மா ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து வலித்து வருகின்றோம் ஆகவே இன்றைக்கு அலை இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது படகுகளை சேதப்படுத்துவது அவர்களை கை செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டு வந்து நாங்கள் முதலமைச்சராக இருக்கவும் சரி அம்மா முதலமைச்சராக இருக்கிற காலத்திலும் சரி கைது செய்யப்பட்டவர்கள்லாம் நம்முடைய மத்திய அரசவர் தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைச்சிட்டு வந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லை அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்களை எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட மா மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம்

நாங்கள் கருத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னா உங்கள் பத்திரிக்கையில் வர செய்தியும் ஊடகத்தில் வர செய்தியும் தவறா நீங்கள் தானே ப பத்திரிக்கையில் போடுறீங்க இந்தந்த இடத்துல இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்தந்த இடத்துல ரவுடிகள் வீதியில் கத்தியோடு உலாவி வர்றாங்க இந்தந்த இடத்துல கொலை நடக்குது இந்தந்த இடத்துல பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கையின் வாயிலாக வருது அங்கே அடிப்படையில் தான் கருத்து கருத்தை இருக்கிறேன் நாங்களா எந்த கருத்து சொல்லுவதில்லை நாட்டில் நடைபெற்ற சம்பவங்களை நீங்கள் படம் பிடிச்சி உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம் ஆமாம் அதை கண்டுபிடிங்க சார் அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை ஏன் கேட்கறீங்க எங்களை கேட்டேங்கிட்டிருந்து பதில் வேணும்னு கேட்குறீங்க நீங்களா கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட சொல்லுங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளோ நாள் இருக்குது ஏன்னா பதினோரு மாத காலம் இருக்குது பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் அது நினைக்காது புரியுதுங்களா அதனால் வந்து கூட்டணி அமைக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் புரியுதுங்களா தேர்தலுக்கு நெருகின்ற பொழுது தேர்தல் நெருகின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் நிச்சயமாக நடைபெறும் அப்படி நடைபெறுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும் சார் திண்டுக்கல் சீனிவாசன் யார் அவருக்கு எப்படி தெரியும் அவர் சட்டமன்றத்தில் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரா எனக்கு தெரியல அவர் நான் கேட்டு தான் பார்க்கணும் அப்படியெல்லாம் இது வரைக்கும் இல்லை அவர் ஒரு அவர் நீங்கள் ஏதாவது இப்போ கமெண்ட்டுக்கு மாட்டி மைக்க போட்டு இடிக்கிறீங்களா முகத்தில் என்ன பண்ணுறது அவர் அப்புறம் அந்த சிந்தனையில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க பெரியதா சார் அதுதான் நம்ம சொல்லணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல புரியுதுங்களா அதனால் தேர்தல் நேரத்தில் யாரெல்லாம் மொத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவரெல்லாம் சேர்த்திக்கணும் எங்க இப்போ தேர்தல் பதினோரு மாதம் இருக்குதுங்க ஆட்சி பிடிக்கணும்னா அப்புறம் எவ்வளோ இடம்னு பார்த்துக்கங்களேன் ஆட்சிக்கு எவ்வளோ இடம் தேவை அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றாட சம்பவங்கள் செய்து பத்திரிக்கை ஊடகத்தில் போடுங்க நாங்கள் பேசுகிறத கொஞ்சம் நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல பேட்டிப்பட்டு கேட்குறீங்க உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க அப்படியே அதை எடிட் பண்ணிக்கிட்டுருங்க அதனால் உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்கள் போய் வெளிப்படையே சொல்லணும் நடுகளையோட ஊடகம் பத்திரிக்கையும் செயல்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு ஆதரவால் நீங்கள் செயல்படணும் கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள் அதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கிட்டிருக்கு என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது சிறுமி முதல் மோதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிக்கையில் வருகின்ற வெக்கக்கேடான செய்தியை தினந்தோறும் நான் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த வார ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்க இன்னைக்கு பத்திரிகை ஊடத்திலையும் பார்த்தேன் அவ்வளோ மோசமான ஆட்சி போதைப்பொருள் நடமாட்டம் அளவே இல்லை எல்லாம் கஞ்சா போதை எல்லாம் அருவாளை தூக்கிக்கிட்டு வீதியில் உலா வர்றான் நேற்ற முந்தைய நினைக்கிறேன் உங்கள் ஊடகத்தில் தான் பார்த்தேன் நீங்கள் காட்டில் ஊடகத்தில் பார்த்தா சொல்கிறேன் அவ்வளோ மோசம் இன்றைக்கு குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது சர்வசாதாரணமாக இன்றைக்கு இந்த கொலை சம்பவம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறனே காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு கூட எல்லாம் கூட சொல்லும் தம்பி கூட்டணி அமைக்கும் போது யார் யாரு எந்தெந்த கட்சியும் எங்களோட கூட்டணி தெளிவுபடுத்துவாங்கல்லாம் கவலைப்படாதீங்க ஏங்க எனக்கு தெரியலீங்க தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும் தெரியாது நீங்கள் கேட்குற கேள்வி தவறாக சொல்லிடக்கூடாதுல நான் காலையில் வந்து இறங்கினேன் நேராக அங்கே போனேன் அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன் நீங்கள் வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆகினீங்க சரி எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறோம் ஏங்க மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமலாக்கத்துறை இருக்குது தான் உங்கள் ஊடகத்தின் வகையிலாக பத்திரிகை செய்தி வெளியிட்டாங்க அதை உண்மைத்தன்மை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம்